அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise topic பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. அடுத்ததாக டிஎன்பிஎஸ்சி டெட்டு டிஎன்எஸ்யூஆர்பி, அதாவது சீருடை பணியாளர் போலீஸ் எக்ஸாமுக்கு ப்ளஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் தமிழ் தகுதி தேர்வு, இது போன்ற தேர்வுகளுக்கு ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள வினா விடைகள் முக்கியமானது. அது ஒரு பக்கம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஆறு ஆறாம் வகுப்பில் உள்ள ஒன்பது இயல்களும் பார்த்து முடிச்சிட்டோம். அது தனி பிளேலிஸ்ட்டில் கிரியேட் பண்ணி நம்ம சேனலில் கொடுத்துருக்குறோம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருப்பது ஏழாம் வகுப்பு இயல் ஒன்று, இதிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் தயாரிக்கப்பட்ட பாடக்குறிப்புகள் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பாடக்குறிப்புகள் தயார் நிலையில் உள்ளது. தேவைப்படும் தேர்வர்கள் வேணும் அப்படின்னா ஒரு பக்கத்திற்கு மூன்று ரூபாய் நாம் நிர்ணயம் செஞ்சுருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் கூகுள் பே மூலியம் மூலமாக நமக்கு அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை மெயில்லையோ நம்முடைய ஸ்டடி சென்டருடைய மெட்டீரியல் உங்களுக்கு அனுப்புகிறோம். இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருப்பது ஏழாம் வகுப்பு இயல் ஒன்று. இது புதிய சமச்சீர் பாடப்புத்தகத்தில் உள்ள வினாக்கள். இதை முடிச்சதுக்கு பிறகு பழைய சமச்சீர் தமிழ் பாடப்புத்தகத்தையும் பார்க்க இருக்கிறோம். இப்போ இயல் ஒன்று செய்யுள் எங்கள் தமிழ் பாடல் வரிகள். பாடல் வரிகள் நம்ம முழுமையாக பார்க்கறதில்ல, முக்கியமான பாடல் வரிகள் ஒரு சில பாடல் லைன் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும் அப்படிங்கிற பாடல் வரி கொடுத்து இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம், இல்லை இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கலாம். அப்போது இது எந்த நூலில் இருக்குது? எங்கள் தமிழ் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது பாடல். அந்த பாடல் வரிகள். கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக, இது ஒரு பாடல் வரி. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இந்த பாடல் வரியை எழுதியது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இதில் உள்ள பொருள்கள் ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும், குறி குறிக்கோள், பொழிகிற தருகின்ற. ஆசிரியர் குறிப்பு வே ராமலிங்கனார். சிறப்பு பெயர் நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் அப்படின்னு இவர் அழைக்கிறாங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா நம்ம நாமக்கல் வே ராமலிங்கனார். இவர் எழுதிய நூல்கள் தனிப்பட்ட முறையில் பார்க்கணும் அப்படின்னா நிறைய நூல்கள் எழுதியிருப்பாங்க. நாம் பாடப்புத்தகத்தில் உள்ள தகவல்களை மட்டும்தான் பார்க்குறோம்.
கூடுதல் தகவல் வேணும் அப்படின்னா நாம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்ரேஷன் அதுலேயும் பார்க்கலாம். குரூப் டூ ப்ரிப்ரேஷனும் ஸ்டார்ட் பண்ண இருக்கோம், அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ மெட்டீரியலில் பாடப்புத்தகத்தில் என்ன தகவல் கொடுத்தாங்களோ அந்த தகவல் மட்டும் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகத்தை தெளிவாக படித்து முடிச்சுட்டு தான் கூடுதல் வினாவை நீங்கள் படிக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோராக இருந்தாலும் டூவாக இருந்தாலும் பாடப்புத்தகத்தில் உள்ள வினாக்களே நமக்கு நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் வந்துடும். மீதமுள்ள ஒரு பத்து மதிப்பெண்கள் மட்டும் கூடுதலாக வெளியிலேருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் பாடப்புத்தகத்தை முதல்ல தெளிவாக லைன் பை லைனாக எடுத்திருக்கோம். இதிலேருந்து ஒரு வினாக்கள் மிஸ் ஆகாது, எந்த ஒரு லைனும் விடலை. நாம் நம்மளுடைய பாட மெட்டீரியலை படித்தாலே போதும், நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுப்பதற்கு நான் உத்தரவாதம் தரேன். அடுத்தது இவர் எழுதின நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், இதெல்லாமே இவர் எழுதினது. இதில் உள்ள மதிப்பீட்டு வினாக்கள்: நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி, குறளாகும் குறள் கூட்டல் ஆகும், வான் ஒலி வான் கூட்டல் ஒலி, இதை தான் வானொலி அப்படின்னு பிரித்து எழுதலாம். அடுத்ததாக இரண்டாவது செய்யுள் ஒன்றல்ல இரண்டல்ல பாடல் வரிகள். இதில் கொஞ்சம் பாடல் வரி அதிகமாக கொடுத்துருப்போம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் பகை வென்ற திறம்பாடும் பரணி வகை, செரும் கடல் கலம்பகங்கள் எட்டு தொகை, புகழ் கொண்ட குரலோடு அகமும் புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம், முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி அப்படிங்கிற பாடல் வரிகள் இதில் இருக்குது. இதனுடைய பாடலில் உள்ள பொருள்கள்: ஒப்புமை என்றால் இணை, அற்புதம் என்றால் விந்தை, முகில் என்றால் மேகம், உபகாரி என்றால் வள்ளலை குறிக்கக்கூடியது தான் உபகாரி. ஆசிரியர் குறிப்பு: உடுமலை நாராயண கவி. சிறப்பு பெயர் பகுத்தறிவு கவிராயர். திரைப்பட பாடலாசிரியர், நாடக எழுத்தாளர். தன் பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். அதனால தான் இவருடைய சிறப்பு பெயரை பார்த்தோம் அப்படின்னா பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. இவருடைய பரிணாமம், இவர் எந்த இதெல்லாம் சிறந்து விளங்கினார்னா திரைப்பட பாடலாஸ் பாடல்கள் எழுதுவதிலும் நாடகம் எழுதுவதிலும் இவர் சிறந்து விளங்கினார். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகளை எழுதியவர் தான் இந்த உடுமலை நாராயண கவி. மதிப்பீடு: பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல, தந்துதவும் தந்து கூட்டல் உதவும், ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத.
உரைநடை. பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். மொழியின் வடிவங்கள் என்ன அப்படின்னா முதல் நிலை என்ன? பேசுவதும் கேட்பதும் மொழியின் வடிவங்களில் முதல் நிலை. இரண்டாம் நிலை என்ன அப்படின்னா எழுதுவதும் படிப்பதும். இதுதான் இரண்டாம் நிலை பேச்சு மொழி. அடுத்தது மொழியின் உயிர் நாடி. இது உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். இது மொழி. பேச்சு மொழியில் பொருள் வேறுபா வேறுபாடு என்ன அப்படின்னா கவனி, ஒரே வார்த்தை தான், அது பொருள் கொள்ளும் விதங்கள் பாருங்க. கவ கவனி என்னால் பேணுதல். இன்னொரு வார்த்தை கவனி அப்படின்னா கவனமுடன் செல். என்னால் போக முடியாது என்னும் தொடர் ஓங்கி ஒலிக்கும்போது மறுப்பை உணர்த்துகிறது. மென்மையாக ஒலிக்கும்போது இயலாமையை உணர்த்துகிறது. ஒரே சொல், ஒரே வார்த்தை, அது பேசப்படுகின்ற விதத்தை பொறுத்து அதனுடைய பொருள் மாறுபடுது. எப்படி சொல்கிறாங்க பாருங்க, என்னால் போக முடியாது அப்படின்னு ரொம்ப ஹார்ஸாக பேசும்பொழுது அதோடைய மீனிங் என்ன அப்படின்னா என்னால் செய்ய முடியாது, மறுப்பை உணர்த்துவது தான் அந்த என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறது. அதே வார்த்தையை கொஞ்சம் மென்மையான குரலில் தாழ்ந்து சொல்கிறது எப்படின்னா என்னால் போக முடியாது அப்படிங்கும்போது என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா இயலாமை, அவனால் முடியாது, அதனால் அது இயலாமையை குறிக்கிறது. அடுத்தது எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் அப்படிங்கிறது ஒரு பாடல் வரி. இது எந்த நூலில் இருக்குது அப்படின்னா நன்னூல் நூற்பா. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிதும் உளவாகும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ளது நன்னூல் நூற்பா. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழி. இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காண்பது ஆகியவையும் மொழியே அப்படிங்கிறது ஒரு பெரிய சென்டென்ஸாக இருக்குது பாருங்கள். இந்த சென்டென்ஸை சொன்னது யார் அப்படின்னா மூவா என அழைக்கப்படும் மு வரதராசனார் அவர்கள். கூற்றும் கூறியவர்களும் அப்படிங்கிற தலைப்பு நம்ம தனியாக கிரியேட் பண்ணியிருக்கோம். சென்டென்ஸ் ஒரு சென்டென்ஸு யார் சொன்னாங்க அப்படிங்கிறதுல டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு ரெண்டு மதிப்பெண்கள் வருது. அடுத்ததாக அந்த பாடல் வரிகள் எந்த நூலில் இருக்குது அப்படிங்கிறது அதுவும் ஒரு இரண்டு முதல் நான்கு வினாக்கள் வரை டிஎன்பிஎஸ்சி குரூப் டூலேயும் வருது, குரூப் ஃபோர்லேயும் வருது. அப்போது சென்டென்ஸ் அப்படிங்கிறது டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிறத மட்டும் தனியாக நம்ம எடுத்து கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. இப்போ சப்ஜெக்ட் வைஸ் பார்க்கும்பொழுது அது அந்த பாடத்தில் இருக்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பாடல் இந்த சென்டென்ஸை சொன்னது மு வரதராசனார். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலிய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகளாகும். தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் என்ன? கன்னடம், தெலுங்கு, மலையாளம். அடுத்தது பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவமே எழுத்து மொழி.
ஒரு மொழியானது நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு எழுத்து வடிவம் இன்றியமையாதது. எழுத்து வடிவம் ஒரு மொழிக்கு இல்லை அப்படின்னா அந்த மொழியானது சீக்கிரம் அழிந்துவிடும். அதனால தான் சொல்கிறாங்க, ஒரு மொழியானது நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு எழுத்து வடிவம் மிகவும் முக்கியமானது. எழுத்து மொழியில் காலம், இடம் ஆகியவற்றுக்கு ஏற்ப சொற்கள் சிதைவதில்லை. ஆனால் வரி வடிவம் மாறுபடும். எடுத்துக்காட்டு அண்ணா. அண்ணா அப்படிங்கிறது நாம் காலங்காலமாக வார் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான். ஆனால் அது இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, ஒரு நம்மளுடைய தாத் அப்பாங்க காலத்தில், தாத்தாங்க காலத்தில் இந்த அண்ணாவை எப்படி எழுதுனாங்க அப்படின்னா பாருங்கள், இப்படி தான் எழுதியிருப்பாங்க. இன்னும் நம்ம அந்த வார்த்தைகள் பார்த்துருப்போம், அண்ணா அப்படிங்கிறது. ஆனால் உச்சரித்த விதம் என்ன? அண்ணா தான். ஆனால் இன்று நம்ம பயன்படுத்தக்கூடிய அண்ணா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன சொல்கிறோம்? இப்படி வா எழுதுகிறோம். அப்போது எழுத்து மொழியில் காலம், இடம் ஆகியவற்றிற்கு ஏற்ப சொற்கள் சிதைவு சிதைவதில்லை. ஆனால் வரி வடிவம் மாறுபடும். காலை போன்ற எழுத்துக்களை முற்காலத்தில் வேறு வடிவில் எழுதணும். அதாவது அண்ணா, காலை, லை எப்படி எழுதுனாங்க? கா காலை அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எழுதினவங்க இதுதான். இப்போ நாம் லை எப்படி போடுறோம் அப்படின்னா இப்படி எழுதுகிறோம். அப்போது வார்த்தைகள் மாறுகிறது. பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். பேச்சு மொழி எடுத்துக்காட்டு நல்லா சாப்பிட்டான் அப்படிங்கிறது நம்ம எழுத முடியாது. அது எழுத்து மொழியில் எழுதணுன்னா எப்படி தான் எழுத முடியும்? நன்றாக சாப்பிட்டான் என்று எழுத முடியும். பேச்சு வழக்கில் ஒரு மாதிரியாக பேசுவோம். பேச்சு வழக்கத்தில் பேசுகிறத நம்ம எழுத்து வடிவில் எழுத முடியாது. அது ஒரு பிழை பிழை திரு பிழையாயிடும். அதை சரியான திருத்தமாக எழுதணும் அப்படின்னா இப்படி தான் எழுத முடியும். இப்போ பேச்சு மொழி எடுத்துக்காட்டு நல்லா சாப்பிட்டான், எழுத்து மொழி எடுத்துக்காட்டு நன்றாக சாப்பிட்டான். பேச்சு மொழியில் உணர்ச்சி கூறுகள் அதிகம், எழுத்து மொழியில் உணர்ச்சி கூறுகள் குறைவு. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய வேறுபாடு இருந்தால் அஃது இரட்டை வழக்கு மொழி என்பர். தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என ரெண்டாக பிரிச்சிருக்கிறாரு. அப்போ உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று இரண்டாக பேச்சு மொழியை பிரித்தது யார் அப்படின்னா தொல்காப்பியர்.
பேச்சு மொழியில் பிற மொழி சொற்கள் மிகுதியாக இடம்பெறுகின்றன. எழுத்து மொழியில் பெரும்பாலும் மொழி தூய்மை பேணப்படுகிறது. பேச்சு மொழியில் எழுத்துக்களை மாற்று ஒலிப்பதும் உண்டு. ஈ என்பதை ஏ என்றும் உ என்பதை ஓ என்றும் மாற்றி ஒலிப்பர். எடுத்துக்காட்டு பாருங்க, இலை அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். ஆனால் அதை வந்து இது எழுத்து மொழியில் இலை. இதை நம்ம உச்சரிக்கும் பொழுது எப்படி பெரும்பாலும் உச்சரிப்போம் பாருங்கள். இலை அப்படிங்கிறத இலை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இலையை எடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இலை என்பது எழுத்து மொழி, அதோடைய பேச்சு மொழி இலை. அடுத்தது உலகம் அப்படிங்கிறது எழுத்து மொழி உலகம். ஆனால் சில பேர் சில பேர் இல்லை, பெரும்பாலானோர் அதை உச்சரிக்கும் பொழுது எப்படி பண்ணுவோம், உல உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பேச்சு மொழி எழுத்து மொழிக்குள்ள வேறுபாடுகள். இம்மாறுபாடுகள் எழுத்து மொழியில் இல்லை. ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு பேச்சு மொழியும், காலம் கடந்து வாழ்வதற்கு எழுத்து மொழியும் அவசியம். தமிழில் போ பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. எனவே இதை இரட்டை வழக்கு மொழி என்பர். எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்று பாடியவர் பாரதிதாசன். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும். பாடல் வரிக்கு சொந்தக்காரர் பாரதிதாசன். அடுத்ததாக துணைப்பாடம் சொலவடைகள். சொலவடைகள் என்பவை சிறு சிறு தொடர்களாக வட்டார பேச்சு வழக்கில் வழங்கி வருபவை. பாருங்க, ஒவ்வொரு சொலவடையும் பார்க்குறோம். இந்த சொலவடைகள் இரண்டு வினாக்கள் வருது நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில், குரூப் டூவில் குறைந்தபட்சம் ஒன்று வந்துடுது, அதிகபட்சம் மூன்று வரைக்குமே கேட்டிருக்கிறாங்க. பிடிவாதம் அப்படிங்கிறது எதுக்கு? புண்ணுக்கு மருந்து போட முடியும், பிடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? இது பிடிவாதத்துக்கானது சொலவடை. முன்னேற்றம், அணை உடைந்து போன வெள்ளம் அழுதாலும் வராது. அணை உடைந்து போன வெள்ளம் அழுதாலும் வராது, முன்னேற்றம். அடுத்தது போராட்டம் எதை குறிக்குது அப்படின்னா விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை அப்படிங்கிறது போராட்டத்தை குறிக்கக்கூடிய சொலவடை. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் என்ன அப்படின்னா எறும்பு ஊற கல்லும் தேயும். ஒரு எறும்பு ஊறும் பொழுது உடனடியாக ஏதாவது மாற்றம் ஏற்படாது. ஆனால் அது என்ன ஆகுது, காலப்போக்கில் அந்த எறும்பு அதில் ஊறிக்கிட்டே இருக்கும்போது அந்த கல் தேய்ந்து விடும் அப்படிங்கிறது தான் இதற்கான சொலவடை. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம். இதுக்கு பாருங்கள், எறும்பு ஊற கல்லும் தேயும். ஊரில் மதிப்பு அப்படிங்கிறதுக்கு உழைக்கிற மாடு தான் ஊருக்குள் விலை போகும்.
ஒன்று விட்டாலும் மற்றொன்று விடாது. அதற்கான சொலவிடை பாருங்க. அடைமழை விட்டாலும் செடி மழை விடாது. என்ன மீனிங்? மழை பெஞ்சு நின்னாலும் மரத்து மரத்தில் அடியில் மரத்தில் நனைஞ்ச நீரானது அது இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க, மழை விட்டாலும் அந்த மரம் செடியில் இருக்கக்கூடிய மழை விடாது. அடைமழை விட்டாலும் செடி மழை விடாது. ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம். இதற்கான சொலவடை. அடுத்தது வேலை இல்லை அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது நாகம் படம் எடுக்கலாம், நக்காலம் பூச்சி படம் எடுக்கலாமா. கெடுத்தல். ஆயிரம் களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். கெடுக்கிறதுக்கு என்ன அப்படின்னா எவ்வளவோ இதுக்கு சொல்லியிருக்கிறது, நெல் இருந்தாலும் ஒரே ஒரு அந்து பூச்சி உள்ளே அது உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா அந் அவ்வளோ நெல்லையும் வீணாக்கி விடும். அதுதான் சொல்கிறோம், இது கெடுத்தலுக்கானது. ஆயிரம் களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். முயற்சி. அதிர அடிச்சா உதிர விளையும். முயற்சி. அடுத்ததா கவலையின்மை. குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா. கவலை இல்லாமல் இருக்குது. அந்த குத்துக்கல் இருக்குதுல்ல, கல் ஒன்று உட்காந்து இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா குளிருக்கும் அதுக்கு பிரச்சனை இல்லை, வெயிலுக்கும் அதுக்கு பிரச்சனை இல்லை. அதனால தான் அதை சொல்கிறோம், கவலை இல்லாமல் இருக்கக்கூடியதுக்கு தானே சொலவடை தான் இந்த குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா. அடுத்தது கார்த்திகை மாதம் பிறையை கண்டது போல. இது எதற்கான சொலவடை அப்படிங்கிறத கமாண்டில் பதிவு செய்யுங்க. கார்த்திகை மாதம் பிறையை கண்டது போல. இதற்கான விடையை நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கேன். தெரிஞ்சவங்க கமாண்டில் பண்ண பதிவிடுங்க. நானும் அதற்கான ஆன்சரை விரைவில் கமாண்டில் பதிவு பண்ணுறேன். அடுத்ததாக இலக்கணம். இப்போது நம்ம பார்க்க இருக்கக்கூடியது குற்றியலுகரம். இது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம். குழந்தை அப்படிங்கிற குற்றியலுகரத்தை பாருங்கள். எடுத்துக்காட்டு குழந்தை, வகுப்பு, பாக்கு. இந்த சொற்களில் மூணுலையுமே என்ன இருக்குது? கு உங்கள் ஃபஸ்ட்டு முதல் எழுத்துல இருக்குது. முதலிலும் இங்கு இடையிலும் இங்கு கடையிலும். கடை என்றால் இறுதி அப்படின்னு சொல்கிறக்கூடியது. குழந்தை முதல், வகுப்பு இடையில், பாக்கு இறுதியில். இவ்வாறு சொற்களில் கூ என்னும் எழுத்து உச்சரிப்பதில் வேறுபாடு இருப்பதை உணரலாம். என்ன வேறுபாடு? முதல் மற்றும் இடையில் வரும்பொழுது முழுமையாக ஒலிக்கிறது. குழந்தை அப்படிங்கிறது கூவை நம்ம முழுமையாக ஒலிக்கிறோம். ஆனால் இடையில் வரும்பொழுது அதை நாம் குறுக்கி தான் குறுக்கி ஒலிக்கிறோம். அதை தான் சொல்கிறோம். முதல் மற்றும் இடையில் வரும்பொழுது முழுமையாக ஒலிக்கிறது. இறுதியில் வரும்பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கிறது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோங்க பாருங்க. கு சு டு து பு ரு குசுடு துபுரு ஆகிய ஆறு வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும். சொல்லின் இறுதியில் வரும். வரும்பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். தனக்குரிய முழு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பதை தான் நம்ம குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு எடுத்துக்காட்டு காசு. இந்த சொல்கிறோம்ல, குசுடு துபுரு சொல்கிறோம்ல, எடுத்துக்காட்டு பாருங்க. காசு, பந்து, பயறு, பாட்டு, சால்பு, இது எல்லாமே குற்றியல் உகரத்திற்கான எடுத்துக்காட்டுகள். ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை ஒலிப்பதற்கான எடுத்துக்காட்டு. தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். எப்போ? தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள் வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்கிறோம். தனக்கு அதான் சொன்னோம், தனக்குரிய மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரை இருந்துச்சுன்னா அது குறைந்து ஒலிக்கும் பொழுது அரை மாத்திரையாக ஒலிப்பது குற்றியல் உகரம். ஆனால் தன்னுடைய மாத்திரை அலை அளவிலிருந்து ஓசை குறையாமல் அதே மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் என்கிறோம். அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்க. எடுத்துக்காட்டு புகு, பசு, விடு, அது, வரு, மாவு, ஏழு அப்படிங்கிறது முற்றியலுகரத்திற்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்ததாக தமிழில் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு கரம், கான், காரம், கேணம் ஆகிய அசை சொற்களை பயன்படுத்துகிறோம். குறில் கரம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. அகரம், இகரம். அதை தான் அந்த கரம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த கரத்துக்கான வார்த்தைகள் பாருங்க. அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம் என்பது இதில் குறிக்கக்கூடியது. அடுத்ததாக நெடிலுக்கு வந்து கான். எடுத்துக்காட்டு ஐகான், அவுகான் என்பது நெடிலுக்கானது. அடுத்ததாக குறில் மற்றும் நெடில். இது வந்து காரம் அப்படிங்கிறது குறிலும் வரும் நெடிலையும் வரும். எடுத்துக்காட்டு மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம் இது எல்லாமே குறில் மற்றும் நெடிலில் வரக்கூடியது. அடுத்ததாக ஆயுத எழுத்து எடுத்துக்காட்டு அகேனம். ஆயுத எழுத்துக்கான எடுத்துக்காட்டு அகேனம்.
குற்றியலுகரத்தின் வகைகள் மொத்தம் ஆறு. அது என்னென்ன அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் என குற்றியலுகரத்தின் வகைகள் மொத்தம் ஆறு. அதை பற்றி பார்க்கலாம். முதலில் நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடிலை தொடர்ந்து வருவது தனி நெடில் குற்றியலுகரம். ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். எடுத்துக்காட்டு பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. இப்போ குசுடு துபுரு சொன்னக்கூடிய ஆறு வார்த்தைகள் ஆறுமே வந்திருக்கு பாருங்க. சாரி, வார்த்தைகள் எல்லாமே வந்திருக்கு பாருங்க. பாகு, மாசு, பாடு, காசு, ஆறு. இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். தனி நெடிலை தொடர்ந்து மட்டுமே வரும். இதுதான் நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து மட்டுமே வரும். எடுத்துக்காட்டு எஃகு, அகுது. இது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக உயிர் தொடர். தனி நெடில் அல்லாத உயிர் மெய் எழுத்தை தொடர்ந்து வரும். எடுத்துக்காட்டு அரசு. இது உயிர் தொடர் அப்படிங்கிறது பாருங்க. தனி நெடில் அல்லாத உயிர் மெய் எழுத்தை தொடர்ந்து வருவது. எடுத்துக்காட்டு அரசு. ராவை எப்படி பிரிக்கலாம்? இரு கூட்டல் ஆ ரா. இதுதான் அரசு. அடுத்தது கயிறு. ஈ, ஈ எப்படி பிரிக்கிறோம்? ஈ கூட்டல் ஈ, ஈ கூட்டல் ஈ, மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும். அடுத்தது ஒன்பது. ஒன்பதுல வரக்கூடிய பாவை எப்படி பிரிக்கிறோம்? பாவை இப்பு கூட்டல் ஆ பா, ஒன்பது. வரலாறு. லாவை எப்படி பிரிக்கிறோம்? லா இல்லு கூட்டல் ஆ, இதுதான் லா. இது உயிர் தொடர் குற்றியலுகரத்திற்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்ததாக வன் தொடர் குற்றியலுகரம். வல்லினம். எது எதெல்லாம் வல்லினம்? கசடதபர வல்லினம். இந்த மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் வல்லினம். வன் தொடர் அப்படிங்கிறது வல்லின மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும். எடுத்துக்காட்டு பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று. இங்கே இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு அடுத்ததாக வரும். என்ன அப்படின்னா பாக்கு இங்கே இருக்கா, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று. இங்கே இருக்கக்கூடிய ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வருவது தான் இந்த வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக மென்தொடர் குற்றியலுகரம். ஞஞன நமன, இது மெல்லினம். இந்த மெல்லின அப்படிங்கிறது ஆறு எழுத்துக்களை தொடர்ந்து வருவது. எடுத்துக்காட்டு பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. இந்த ஆறு எழுத்துக்களை, மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வருவது தான் இந்த மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக இடைத்தொடர். இடைத்தொடர் அப்படிங்கிறது எது எது? ஈ, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, வன், வல்லினம், மெல்லினம், இடையினம். எரல வழல சொல்கிறோம்ல, அதை தான் இடையினம் அப்படிங்கிறது. எரல வழல இந்த ஆறு எழுத்துக்களை தொடர்ந்து வரும். எடுத்துக்காட்டு எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு அப்படிங்கிறது இடைத்தொடர் குற்றியலுகரம். குறிப்பு: ஈ என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரச் சொற்கள் இல்லை. இவ்வுக்கு அடுத்தது வரக்கூடிய குற்றியலுகரச் சொற்கள் எதுவுமே இல்லை. மேலும் சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகரம் சொற்களுக்கு சொற்களும் இல்லை. ரெண்டு நோட் அப்படிங்கிறது ரெண்டு கொடுத்துருக்கோம். இ சாரி இவ்வு என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரச் சொற்கள் தமிழில் இல்லை. அடுத்ததாக மேலும் சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகரச் சொற்களும் இல்லை. இப்போ குற்றியலுகரம் பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்க்கக்கூடியது குற்றிய லிகரம். எப்படி பிரிக்கலாம்? குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். வரகு கூட்டல் யாது வரகியாது. இது சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக. எப்படி எழுதுறோம்? வரகு கூட்டல் யாது வரகியாதுன்னு எழுதுவோம். ஆனால் எப்படி ச சரியான விடை என்ன? வரகியாது அப்படின்னு தான் சரியான விடை. முதல் சொல்லின் இறுதியில் உள்ள கூ என்னும் எழுத்து கி என்று ஒலிக்கிறது. வரகு ஆனது எப்படி போயிடுச்சு? வரகியா போயிடுச்சு. அதுவும் முழுமையாக ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கிறது. இவ்வாறு தன் ஒரு மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றிய லிகரம். இது இரண்டு இடங்களில் மட்டுமே வரும். அது என்னென்ன இடம்னு பாருங்க. இடம் ஒன்று, குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்பொழுது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும். அந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது, தோப்பு கூட்டல் யாது தோப்பியாது, நாடு கூட்டல் யாது நாடியாது, எனப்படுவது கூட்டல் யாது எனப்படுவது யாது. பிரியறத பாருங்க. கொக்கு கூட்டல் யாது கொக்கி யாது அப்படின்னு வருது. தோப்பு அப்படிங்கும்போது தோப்பி, நாடு நாடி, எனப்படுவது எனப்படுவது யாது. இது முதலிடம். அடுத்ததாக இரண்டாம் இடம் எங்க அப்படின்னா, மியா என்பது ஓர் அசைச்சொல். ஓசை நயத்திற்காக வருவது தான் இந்த மியா என்னும் வார்த்தை. இதில் மீ எப்படி பிரிக்கிறோம்? மிய இம்மு கூட்டல் ஈ, இதில் உள்ள உகரம், சரி இதில் உள்ள இகரம், இகரம் குற்றிய லிகரம். இது சொற்களில் இடம் பெறும்போது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு கேள் கூட்டல் மியா கேன்மியா, செல் கூட்டல் மியா சென்மியா. அடுத்ததாக குற்றிய லிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. இந்த குற்றிய லுகரம் அப்படிங்கிறது இதில் இல்லை, உரைநடையில் இல்லை, இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது புதிய சமச்சீர் பாட புத்தகம் ஏழாம் வகுப்பில் உள்ள இயல் ஒன்று பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்த காணொளியில் நாம் இயல் இரண்டை காணலாம். நாம் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பாடப்பகுதியானது டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, டிஎன்யூஎஸ்ஆர்பி சீருடை பணியாளர் தேர்வாணையம் மற்றும் அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழ் தகுதி தேர்வு கட்டாயமாக்கியிருக்காங்க. அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படுவது தான் இந்த ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பாடக்குறிப்பு. ஆறாம் வகுப்பு முடிச்சிட்டோம், ஏழாம் வகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த காணொளியில் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது கூட நாம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரும் பார்க்க இருக்கிறோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். குரூப் டூவும் விரைவில் ஆரம்பிக்க இருக்கிறோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்தி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.